ஹை வாங்க பெசல் சாப்பிட்லாம். என்ன சாப்பிட்டாலும் சரி, இந்த மீன் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. செமையாக பாருங்கள், எல்லாம் நல்லா கழுவி உயிரோடையே ஏரி மீன். ஷிஃப்ட்டு ஃபஸ்ட் ஷிஃப்ட்டில் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வரக்குள்ளே வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். அப்படியே சம்பரம்பாக்கத்தில் இப்போ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன். அப்படியே நல்லா உப்பு போட்டு ஒரு பத்து முறை அப்படியே கழுவி நீட்டாக எடுத்தாச்சு. தலை வால் அதே ஒரு கிலோ இருக்கும். இதெல்லாம் உடம்பு ஃபுல்லாக எல்லாம் மசால் போட்டு பரட்டி வறுத்து சாப்பிட்லாம் வாங்க. இப்போ நைட்டு அந்த குழம்பு வச்சுட்டா நாளைக்கு அந்த குழம்பு மீன் குழம்பு பழைய குழம்பு தான் சாப்பிடுவோம். மீன் குழம்பு இப்போ வறுவல் சூப்பராக வறுக்கலாம் வாங்க. மசாலா வச்சு வாங்க எல்லோரும் மீன் சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க புது வருஷம் அதுவும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய லைக் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எல்லாருமே ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல பார்க்குறாங்க லைக் பண்ணுறாங்கன்னு ஒரு சந்தோஷம். வாங்க சூப்பராக மீன் பரட்டி வறுத்து எடுக்கலாம். எல்லாம் கழுவி மசால் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன். ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. வானலில் இது தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றியாச்சு. காரம் கம்மியாகவே போட்டிருக்கேன், ஏன்னா வெயில் அதிகம். நாலு நாளாக போட்டு எடுக்கலாம், அதுதான் நல்லா வேகம். நல்லா வேகட்டும். மசால் கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா வெயில் எக்கச்சக்கமாக இருக்குது, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ணும். அதனால் வெயிலுக்காகவே கொஞ்ச நாள் மீன் எடுக்காதே விட்டுட்டோம். ஒரு இருபது நாள் ஆயிடுச்சு மீன் மட்டும் சாப்பிடாத இருக்கவே மாட்டோம். வாரம் ரெண்டு நாள் சாப்பிட்ருவோம். இந்த தடவை நிறைய கேப் ஆயிடுச்சு. அங்கே நல்லா எண்ணெய் நல்லா இருக்கணும். தோசைக்கல்லில் போட்டாலும் நல்லா எண்ணெய் த நல்லா இருக்கணும். அந்த எண்ணெயிலே வெந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும், மூடி வச்சுருவோம். கொஞ்சம் ஸ்டவ்வு ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப வைக்காதீங்க. ஏன்னா மேலே செவந்துடும், உள்ளே மீன் வேகாது. அதனால் நம்ம கொஞ்சம் கம்மியாக அனல் வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். தீயும் தீயாது, உள்ளெல்லாம் நல்லா வெந்துடும். இந்த மீன் மசாலா நான் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை, வேறு எந்த பொருளும் பண்ணல. சாம்பார் சாம்பாருக்கு போடுற மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்ருக்கேன், வேறு எதுவுமே பண்ணலை. சிம்பிளாக தான் பொரிக்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவோ அதோ இதோ எப்பயுமே கலக்க மாட்டோம். கொத்தமல்லி தனியாத்தூள் போட்டுக்குவோம் ஒரு ரெண்டு ஸ்பூனு. சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ஆமாம் பாருங்கள், கொஞ்சம் கூட கலர் மாறவே இல்லை. நல்லா கோல்டு கலரில் வருது பாருங்கள். நம்ம ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சு பொறுமையாக செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். முடியலாம். இன்றைக்கி ஸ்பெஷல் மீன் வறுவல், நாளைக்கு மீன் குழம்பு. வாங்க திருப்பி எடுக்கலாம். சூப்பராக பாருங்கள். ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சு செஞ்சிங்கன்னா கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு அடசலுக்கு எண்ணெய் ஊற்றவே தேவையில்லை. அதுலேயே அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எண்ணெய் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கோல்டு கலரு சூப்பராக இருக்குது. வாங்க எல்லாம் செஞ்சுட்டு பார்க்கலாம். ஹை வாங்க, மீன் ரெடியாக வறுத்தாச்சு பாருங்கள். நல்லா கோல்டு கலரில் சூப்பராக மீன் வறுத்தாச்சு. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட தீயாத, கலர் மாறாத சூப்பராக வறுத்துட்டோம். வாங்க சூப்பராக மீன் சாப்பிட்லாம். பாருங்கள், அருமையாக மீன் வறுத்தாச்சு. வறுக்க வறுக்க போயிட்டே இருக்குது, வீடியோ பண்ண முடியல. எல்லாம் லீவு விட்டாச்சு, வீட்டில் இருக்குதுங்க பசங்கள்லாம், எல்லாம் போயிட்டுருக்குது. இதுக்கும் நின்றுட்டு இருக்காங்க. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம்.